நம்மளுக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், யோகனஸ் வந்து இன்னைக்கு ஸ்கூலில் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க. பெண் குயின் யோகனஸ் அது ஆ ஸ்னோமேன்.
பென்குயின் இல்லை, ஸ்னோமேன்.
ஆ ஸ்னோமேனா ஸ்னோமேனோட ஒரு கையில் வந்து ஒன்றுமே இல்லை. அவருடைய ரைட் ஹேண்டில் வந்து ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சிருக்காரு வித் ஸ்டாரோட.
நான் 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 அது அந்த செய்யலான்னு பார்த்தா டைம் இல்லை ஸ்கூலில்.
ஆ ஆ
அடுத்து நான் இதில்
யோகனஸ், அந்த அந்த ஹேண்டில் இருந்து எப்போ செஞ்சது?
ம் அது
இது எப்போ செஞ்சது? அந்த இது எப்போ செஞ்சது?
இதா இது வந்து நான் முன்னா நேற்று செஞ்சேன்.
ஓகே.
முன்னா நேற்று செய்யறப்ப எனக்கு ரொம்ப டைம் கிடைக்கல.
ஆ
அதுக்குள்ளே என்னமோ என்னமோ சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க.
ஓகே.
அதனால் என்னால் செய்ய முடியல.
இது இன்னைக்கு செஞ்சதா?
ஆமாம், இன்னைக்கு லைட்டாக டைம் குடிச்சிச்சு.
இது காமிங்க எல்லாருக்கும், நம்முடைய சப்ஸ்கிரைபர்லாம் காமிங்க, ரெண்டுத்தும் காமிங்க.
ரெண்டு
ஓகே. ஸோ அவர் முதல் ரெண்டு நாள் முன்னாடி செஞ்ச பெண் கோயிலில் வந்து கையில் கிறிஸ்மஸ் ட்ரீ இல்லை. இன்னைக்கு செஞ்ச பெண் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குது.
எனக்கே இல்லை,
சாரி, ஸ்னோமேன், மன்னித்து கொள்ளவும், ஸ்னோமேனா. ஸ்னோமேன் பார்த்தீங்கன்னா ரெண்டும் வந்து யூனிக்காக இருக்குது பாருங்கள். ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி செய்யாமல் யூனிக்காக செஞ்சுருக்காரு. அவருடைய கண்ணிலேருந்து மூக்குலேருந்து வாய் எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்குது.
நான் வாயே போடலப்பா, நான் வாயே போடல, நான் வாயே போடல.
ஓகே, சரி, வித்தியாசமாக இருக்குது. அதான் அவருடைய க்ரியேட்டிவிட்டி சொல்லணும். ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதாவது ஒரு வாட்டியும் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண் குயினும் வந்து சாரி ரெண்டு ஸ்னோமேனும்.
இதோட மூணு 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 மூ மூணு இன்னொன்று எங்க தெரியுமா?
ஓகே, மொத்தம் மூணு இருக்கான். ம்
இன்னொன்று வந்து எங்கள் ஸ்கூலில் இருக்கு. ஸ்கூல் நான் ஸ்கூலில் கிளாஸில் ஒரு தடவை மிஸ் செய்ய சொன்னாங்க.
சரி, ஓகே,
அதை செஞ்சு அதே மாதிரி காப்பி அடிச்சது.
சரி. இப்போ மொத்தம் மூணு ஸ்னோமேன் செஞ்சுருக்காரு. மூணு ஸ்னோமேனில் ஒன்று வந்து அவருடைய பிளேஸில் வந்து ஒட்டி வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு வந்து இவர்கிட்ட இருக்குது. பாருங்க, அழகாக இருக்குது. அதனுடைய க்ரியேட்டிவிட்டி ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா பண்ணியிருக்காரு. அவர் இது பண்ணதுனால வந்து எனக்கு வந்து ஒரு கிஃப்ட் வாங்கியிருந்திருக்கேன். என்னுடைய ஆஃபீஸில் வந்து இந்த கிஃப்ட் கொடுத்தாங்க. இது பாருங்கள், இதுதான் வந்து அட்வென்ட் காலண்டர், அட்வென்ஸ் கேலண்டர்னு சொல்லிட்டு ஜெர்மனியில் வந்து ஒரு ட்ரெடிஷன். இந்த மாதிரி பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டேட்ஸ் போட்டிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், டேட்ஸ் போட்டிருக்காங்களா? ஏழு எட்டு. இதில் வந்து ஒன் டூ எங்கே இருப்பாங்க பாருங்கள். ஒன்று இருக்கா? இங்கே பாருங்கள், ஒன்று இருக்குது, ஒன்று இருக்குது. அடுத்து வந்து டூ பக்கத்தில் எல்லாமே வேற எங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு நிமிஷம் கணேஷ் காமிச்சிடலாம், சப்ஸ்கிரைபர் இருக்கலாம். ஒரு ஒரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த அந்த டேட்டில் போயிட்டு அந்த விண்டோ ஓப்பன் பண்ணி அந்த உள்ளே இருக்கிற சாக்லேட் வந்து சாப்பிட்லாம். ஸோ அதான் என்னோட பிளான். டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் இருக்கும் ஆக்சுவலாக. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் அட்வென்ட் அட்வான்ஸ் முடியுது. ஸோ டிசம்பர் டுவெண்ட் டிசம்பர் ஃபஸ்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் டேட் போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் வந்து டேட்டில் போயிட்டு நீங்கள் வந்து அந்த விண்டோ ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க சாக்லேட்டும் சாப்பிட்லாம். ஒன்று ஒன்று வந்து யூனிக்காக இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த டேட்ஸ் வந்து தொடர்ந்து இருக்காது. அதாவது டிசம்பர் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கா, எங்கே இருக்குது டிசம்பர் ஃபஸ்ட்டு? இங்கே பாருங்கள், டிசம்பர் ஃபஸ்ட்டு வந்து அங்கே ஸ்டார் கிட்ட இருக்குங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் செகண்ட் எங்கே இருக்குன்னு தெரியல, தேடணும். ஸோ அந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு க்ரியேட்டிவிட்டி க்ரியேட்டிவ் ஆக்டிவிட்டியாக இருக்கும். அவங்க வந்து தேடி அதை பார்த்து அதை வந்து ஒரு நாள் வெயிட் பண்ணி பாருங்கள், இங்கே ரெண்டு இருக்குது, அப்புறம் செவன்டீன் இருக்குது, தேர்ட்டின் இருக்குது, டுவெண்ட்டி டூ இருக்குது. ஸோ அதிகபட்சம் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் வந்து இத்தனை ஸ்கொயர் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் வந்து அது போட்டிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க பாருங்கள். ம் மேலே பாருங்கள், அமெரிக்கன் எக்ஸ்பிரஸோட லோகோ போட்டிருக்காங்க. American Express don't do business without இட்னு சொல்லிட்டு போட்டு கீழே வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. Happy holidays, vielen Dank für die tolle Zusammenarbeit in diesem Jahr. அதாவது இந்த வருஷத்தில் உங்களுடைய சிறப்பான உங்களுடைய வேலைக்கு நன்றிகள், எங்கள் கூட ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதான் வந்து என்னுடைய டிரான்ஸ்லேஷன், சரிங்களா? ஸோ ஜஸ்ட்டு கொலீக்ஸ்க்கு வந்து thanks சொல்கிற மாதிரியும் என்கரேஜ் பண்ணுற மாதிரியும் வந்து இதை கொடுத்துருக்காங்க.
பா, என் கையை காட்டு, என்னோட கையை காட்டுங்க.
என்னாச்சு கையில்?
இந்த இதை செஞ்சு செஞ்சு நான் ரெண்டு செஞ்சேன்ல, இதுல என் கையை நிலைமை
ம் ஓகே, கை வந்து ரொம்ப அவருக்கு டயர்ட் ஆகிடுச்சான், கருப்பாயிட்டு இருக்கு.
அது இல்லை. இந்த கையில தான் நான் ரொம்ப அதிகமாக செஞ்சேன். அதனால இங்க இந்த- இந்த கையில நிறைய பெயிண்ட் ஒடிச்சிக்கிச்சு.
ஓகே சரி, இங்கே இந்த இதை வந்து நான் முதல்ல என்ன நினச்சேன்னா, இந்த அட்வென்ட் கேலண்டர்னா ஏதோ ஒரு கேலண்டர் கொடுப்பாங்கன்னு நினச்சேன். அது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த பாக்ஸ் பார்க்கும்போது தெரியுது, அட்வென்ட் கேலண்டர்னா வந்து ஜெர்மன் ட்ரெடிஷனில் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து கம்பெனி வாங்கி எல்லா கொலீக்ஸும் கொடுப்பாங்க. ஸோ அவங்க ஜஸ்ட் என்கரேஜ் பண்ணுற மாதிரி அவங்க வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு வந்து அவங்க கொடுத்து இது பண்ணலாம். மோஸ்ட்லி வந்து இது வந்து எப்படின்னா, ஆஃபீஸ்லேயே நீங்கள் வந்து ஆஃபீஸ்லேயே இது வந்து இந்த இந்த கேலண்டரை வச்சுட்டு இந்த பாக்ஸை வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து ஒரு சாக்லேட் எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். பட் நான் வந்து என் என்னுடைய கொலீக்ஸ் வந்து என்னோட என்னோடய குழந்தைக்கு வந்து அதை கொடுத்து கிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன். ஸோ எப்படின்னா வந்து ஒரு டீமுக்கான இருக்கும். பட் ஆனால் இன்றைக்கி வந்து யோகானஸ்க்கு வந்து அது வந்திருக்கு, அது பெரிய சந்தோஷம். ஸோ யோகானஸ் வந்து இன்னிலேருந்து என்ன பண்ணுவார்னா, ஒரு ஒரு நாளும் அந்த டேட்டில் போயிட்டு அந்த டேட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த விண்டோ ஓப்பன் பண்ணி சாக்லேட் சாப்பிடுவார். அதான் வந்து அவருக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷம். இப்போ பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு தானே, டிசம்பர் ஃபஸ்ட்டு தானே இன்றைக்கி, டிசம்பர் ஒன்று ஃபஸ்ட்டு எங்களுக்கு பாருங்கள். டிசம்பர் ஒன்றுக்கு போங்க, ஃபஸ்ட்டு டேட்டு.
ஃபஸ்ட்டா ஒன்று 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 ஆ இது இருக்கு.
ம் ஓப்பன் பண்ணுங்க.
இங்கே இந்த போட்டேன் போட்டேன்.
ஓகே இருங்க, ஓப்பன் பண்ணிட்டாரு.
டிசம்பர் ஃபர்ஸ்ட்ல என்ன இருக்கும்? என்னமோ இருக்கு.
ஓப்பன் பண்ணுங்க அது. ஆ
என்னமோ கருப்பு கலர்ல பிளாக் சாக்லேட் பெரிய ஒரு ஃபீலிங்.
வெளியே எடுங்க, காமிங்க. பார்த்தீங்களா?
விண்டோ ஓபன் பண்ண. ஆ ஓபன் பண்ண.
அதான் விண்டோ. சரி ஓகே, இதுதான் வந்து சாக்லேட் வந்து சாக்லேட் டிசம்பர் ஃபஸ்ட் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவருக்கு இந்த சாக்லேட் வந்திருக்கு. ஒரு மொத்தமாக ஒரு நாள் ஓப்பன் பண்ணக்கூடாது யோனஸ், ஒரு நாள் ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணணும், சரிங்களா?
ம்
இதான் நம்ம வந்து சேலஞ்ச் இன்றைக்கி ஆக்சுவலாக. ஸோ என்ன சாக்லேட் பார்த்தீங்கன்னா பாருங்கள், Lindt chocolate. Lindt hello nice to sweet you crunchy now nougat crunchy nougat இதான் போட்டிருக்காங்க. நல்லா அவருக்கு பிடிச்ச ப்ளூ கலர்லேயே வந்திருக்கு சாக்லேட்டு. நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணு யோனஸ், ஓப்பன் பண்ணி சாப்பிடு.
ம்
இந்த சாக்லேட் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு நாள் ஒரு மாதிரி டிசைனாக வித்தியாசமாக டிசைனில் கலரில் இருக்கும்.
ம்
அதான் அதனோட பெரிய ஒரு ஸ்பெஷாலிட்டி. பாருங்கள், சாப்பிட்டு எப்படின்னு சொல்லி சப்ஸ்கிரைபர் இருக்கா?
நைட் இது நான் பிக்கவே இல்லை.
ம்
ம் ஓகே.
ஓகே, நல்லா ஃபுல்லாக கடிச்சு சாப்பிடுங்க.
ம் இன்னும் எனக்கு பிடிச்ச சாக்லேட் நல்லா இருக்கும்.
Okay okay, so இதுதான்.
okay,
ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்டு வந்து எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுடைய நேரத்துக்கு நன்றி. என்னோட இணைஞ்சிடுங்க. என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Bye சொல்லு எல்லாருக்கும்.
பாய்.
Bye, take care.